உங்களுடைய செய்திகளை உடனுக்குடன் பார்க்க லைக், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றிகள் பல. சென்னை கொடுங்கையூர் எழில் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் ஆலயம் நாற்பதாம் ஆண்டு ஆடி பெருந்திருவிழா மற்றும் ஆறாவது திருவிழா மிக பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளரும் ஆலய பொதுச் செயலாளர் திரு C Eswarabalan, E Bhagyalakshmi, E Akash, E Ashwini அவர்களின் குடும்பத்தின் சார்பில் ஐந்தாயிரம் பேருக்கு சமபந்தி அறுசுவை விருந்து வழங்கினார்கள். இவ்விழாவிற்கு தமிழ்நாடு இந்து திருக்கோயில் கூட்டமைப்பு சமூக அறக்கட்டளை நடராஜன், தலைவர் சக்திவேல் மற்றும் தலைவர், பொருளாளர், ஆலய நிர்வாகிகள் மற்றும் தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் மாவட்ட நிர்வாகிகள் உள்ளிட்ட ஏராளமான பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நிர்வாகிகள் டி செல்வராஜ் ஆலய தலைவர் அவர்களும் ஈஸ்வரபாலன் ஆலய பொதுச் செயலாளர் ஜி வி கோபால் ஆலய பொருளாளர் எஸ் சுயம்பு கமிட்டி தலைவர் எம் சீனிவாசன் கணக்கு கணக்காளர் பி யு யோகராஜ் மற்றும் அனைத்து நிர்வாகிகளையும் வருக வருக என இருக்கரம் கூப்பி உங்களை இந்த நேரத்தில் வரவேற்கிறேன். ஆன்மீகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய பாபு கிட்டத்தட்ட இமயமலைக்கு வாசத்துல ரெண்டு ட்ரிப்பு போயிட்டு வருவது, இமயமலைக்கு வருஷத்துல இரண்டு முறை போயிட்டு வருது. நம்ம ஆன்மீகத்திலே பயணம் செய்தவர் பாபு அவர்களுக்கு இந்த ஆலய சார்பாக வணக்கத்தையும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அருள்மிகு ஸ்ரீ பவானி அம்மன் திருக்கோவிலே நாற்பதாவது ஆண்டு திருவிழா இது. இந்த நாற்பதாவது ஆண்டு திருவிழால கிட்டத்தட்ட நாங்க ஒரு ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம் வருஷ வருஷம் பண்றோம். இது நாற்பதாவது வருஷம். இந்த நாற்பதாவது வருஷத்துல கூட நாங்க இது ஒரு சின்ன கிராமம், இது ஒரு பெரிய சுத்து வட்டார கிராமம். ஆக மொத்தம் அதான் இது ஒரு எழில் நகர், அந்த side Sathya Nagar, Chandrasekhar Nagar, A block B block, அந்த மாதிரி சந்திரசேகர் நகர், அந்த மாதிரி சுத்து வட்டாரத்துல கிட்டத்தட்ட முப்பதாயிரம் பேர் இப்ப ஜனங்க வசிக்கிறாங்க. இந்த கோயில் வந்து எல்லாத்துக்கும் ஒரு பெரிய வரப்பிரசாதமா எங்களுக்கு இந்த பவானி அம்மன் கோயில் வரப்பிரசாதமா எங்களுக்கு அமைஞ்சுக்கிட்டு இருக்கு. அது அடிப்படையில நாங்க இந்த நிறுவனம், அதாவது பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் பிரைவேட் லிமிடெட் சார்பாக வருஷ வருஷம் நாங்க கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேருக்கு பதினோரு நாள் திருவிழா. இந்த பதினோரு நாள் திருவிழாவில ஒரு நாள் திருவிழா நாங்க ஒரு நாள் திருவிழாவே நாங்க எடுத்து எங்க பாக்கியலட்சுமி மைக்ரோ பைனான்ஸ் உரிமையாளர் என்ற இதுல நாங்க தினமும் நாங்க வந்து வ- வருஷத்துக்கு ஒரு முறை நாங்க ஐயாயிரம் பேருக்கு அன்னதானம், சமபந்தி அன்னதானம் நாங்க வழங்கிக்கிட்டு இருக்கிறதுல ரொம்ப பெருமகிழ்ச்சி அடைகிறோம். நன்றி, வணக்கம்.
இதுல யார் யார் கலந்துக்கிட்டாங்க? வியாபாரி சங்க நிர்வாகிகள்.
இதுல வட சென்னை, அதாவது தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு வட சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் பி ஆதிகுருசாமி தலைமையில ஆஹ், செயலாளர் ரியாஸ் பாய், பொருளாளர் ஆஹ், ப- செல்வ பாலாஜி, அந்த மாதிரி அவங்க நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருமே கலந்துருக்காங்க. அதை விட எங்களுக்கு சீரும் சிறப்பு எங்களுடைய அசையா சிங்கம் வட சென்னை முட்டை வட சென்னை வியாபாரி சங்க தலைவர் ஆஹ், ராபர்ட் அண்ணாச்சி அவர்களும் வருஷ வருஷம் எங்கள்கிட்ட இதுல தலைமை சீரும் சிறப்புமா நாங்க கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாடு இந்து திருக்கோவில் கூட்டமைப்பு சார்பாக ஆஹ், நடராஜன் எம் நடராஜன் அவர் தலைமையில சக்திவேல் அவங்களுக்கு எல்லாருமே நாங்க இந்த பேரமைப்பு ஒன்னா இணைச்சு நாங்க எல்லாருமே ஒன்னா தான் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது வருஷம் வருஷம் நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏரியா பகுதியிலே வந்து ஒரு தர்மகத்தான்னு சொல்லுவாங்க, ஒரு சுயம்பு, அவர் தான் இவரு. இந்த சுயம்பு அவரையும் நாங்க எங்க கூடயே வச்சுக்கிட்டு நாங்க எல்லாரும் இந்த அன்னதானத்தை வழங்குறதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
எழில் நகர் பகுதியில வீற்றிருக்கின்ற பவானி அம்மனுடைய ஆலயத்தினுடைய நாற்பதாம் ஆண்டு திருவிழா வருஷ வருஷம் சீரோடு சிறப்பாக நடக்கும். ஏன்னா இது வந்து பதினோரு நாள் திருவிழா. இதுல ஒரு நாள் திருவிழாவை நம்முடைய அன்பு சகோதரர் ஈஸ்வர பாலன் அவர்கள் நடத்துறாங்க. அவருடைய சொந்த வருமானத்துல அவருடைய குடும்பத்தின் சார்பில் நடத்திக்கிட்டு இருக்காங்க. வருடந்தோறும் இந்த விழாவை நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து நம்முடைய எழில்நகர் பகுதி வியாபார சங்கத்தினுடைய தலைவராகவும் தமிழ்நாடு வணிக சங்க பேரவையுடைய வடசென்னை கிழக்கு மாவட்டத்தின் இணை செயலாளராகவும் இருந்து பயனாயிட்டு இருக்காங்க. வியாபாரிகளுக்கு என்ன குறைனாலும் உடனே போய் நிவர்த்தி பண்ணக்கூடிய அருமை சகோதரர் தான் ஈஸ்வர பாலன். ஆகவேதான் அவருடைய நிகழ்ச்சிக்கு இன்னைக்கு நாங்க வணிகர்கள்லாம், வணிகர் சங்க நிர்வாகிகள்லாம், வடசென்னையில் இருக்கிற அத்துணை வணிகர் சங்க நிர்வாகிகளும் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துகிட்டு இருக்கோம். அதுல பக பவானி அம்மன் வந்து நல்ல எஃபெக்ட் உள்ளவங்க, நல்ல சக்தி வாய்ந்தவங்க பவானி அம்மன். ஏன்னா இந்த எழில்நகர் பகுதி ஒரு தீவு போல இன்னைக்கு அமைஞ்சிருந்தாலும் இன்னைக்கு அவ்வளவு காக்கக்கூடியவர் எழில் நம்முடைய பவானி அம்மன் தான். ஏன்னா இந்த அம்மனுக்கு தான் இன்னைக்கு நாற்பதாவது விழா. இந்த விழா சீரோடு சிறப்பாக நடந்துட்டு இருக்கு. பதினோரு நாள் திருவிழாவுல இந்த விழாவை ஒரு நாள் விழா நம்ம நண்பர் நடத்திட்டு இருக்காரு. ஆகவே பவானி அம்மன் இந்த பகுதி மக்களுக்கு இன்னும் கொடுக்கல. ஏன்னா கொரோனாவிலே எல்லாத்தையும் காத்தவங்க நம்முடைய பவானி அம்மன் தான். அதுபோல இன்னும் நோய் நொடி இல்லாம இந்த பகுதி மக்களை காக்க வேணும்னு சொல்லி அம்மனை வேண்டிக்கிறோம். அதே போல இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட, அன்னதானத்துல கலந்து கொண்ட பக்தர்களுக்கும் பவானி அம்மன் அள்ளி அள்ளி கொடுத்து அவங்களுடைய வரங்களை கொடுத்து நம்ம மக்களை காப்பாற்ற வேணும்னு சொல்லி வேண்டிக்கிறோம்.
ஆடி திருவிழாவை முன்னிட்டு நாற்பதாம் ஆண்டு ஆடி திருவிழா இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா நல்லா பதினோரு நாள் திருவிழா சிறப்பான முறையில் பதினோரு நாளும் அன்னதானம். அதில் ஒரு அன்னதானம் மைக்ரோ ஃபைனான்ஸ் அவங்க அவங்க குடும்பத்தின் சார்பாக சிறந்த முறையில் காலையில் அபிஷேகம், சாயங்காலம் சாமி ஊர்வலம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணி மதி மதியம் அரிசுவை உதவி உணவு. அது வந்து சுற்றி வட்டார ஒரு ஏழு நகர்கிட்ட இருக்கு. அந்த நகர்ல இருந்து அனைவரும் இப்ப பாத்தீங்கன்னா ஒரு பந்திக்கு பின்னாடி மூணு பேர் நாலு பேர் இருக்கிறாங்க. ஏன்னா சாப்பாடு போடணும்னு நினைச்சு போடல. அதுல பாத்தீங்கன்னா வடை, பாயாசம், மற்ற இந்த அப்பளம், இந்த ஐஸ்கிரீமு, வடை எல்லாமே அந்த அளவுக்கு நல்ல தரமா ஒரு திருவிழா மேலும் மேலும் இன்னும் அவங்க குடும்பத்தார வளர்ச்சி படணும், மற்ற பசியார அவங்க இன்னும் போடணும், இன்னும் நலத்திட்டம். கொரோனா டைம்லாம் பாத்தீங்கன்னா நல்ல சாப்பாடு ஆக்கி ஃபுல்லா அந்த தெரு ஃபுல்லா சாப்பாடு ஆக்கி போட்டுட்டே இருந்தாரு. அதெல்லாம் ஒரு எல்லாத்துக்கும் வராது. எத்தனை ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான இருக்காங்க. அந்த இந்த நிறுவனம் சார்பாக சாப்பாடு ஆக்கி பத்தாண்டா அஞ்சாண்டா ஆக்கி போட்டே இருந்தாரு. அதே மாதிரி நம்மளும் எல்லாம் சுத்தி இருக்க நண்பர்கள் நாங்களும் போட்டுட்டு இருந்தோம். அதே மாதிரி அந்த வர்றது ஒரு குறிப்பிட்ட பேர் தான் வரும். அது ஆண்டவருடைய அருள் கிடைக்க வேண்டும், இன்னும் அவர் வளர வேண்டும், நிறைய பேர்த்துக்கு நல்லது செய்ய வேண்டும், மக்கள் பிரச்சனைகள் தீர வேண்டும். இதை நான் மனசார வாழ்த்துகிறேன். இந்த வாய்ப்பு அளித்தவர்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.